டேய் தம்பி, அக்காவுக்கு ஒரு பெரிய கனவு இருக்குடா, ஒரு பொட்டிக் வைக்கணும். அப்புறம்
அக்கா, உனக்கு வேற வேலையே இல்லையா? போக்கா.
ம், எனக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். என்னோட கனவு மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாரோட கனவையும் கேட்கவும் அதை நிறைவேற்றவும் முடியும். இனிமே உன்னோட கனவெல்லாம் நிறைவேறாதுன்னு சொன்னவங்க கிட்ட எல்லாம் காலை தூக்கிட்டு சொல்லுங்க, நம்ம தமிழ்நாடு அரசு அதை நிறைவேற்ற போறாங்கன்னு. பிப்ரவரி ரெண்டாம் தேதி விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனத்தில் நடைபெற்ற விழாவில் என் கனவு என் எதிர்காலம் என்ற புதிய இணையதளத்தை சிஎம் அவர்கள் தொடங்கி வச்சாரு. இந்த திட்டம் தமிழ்நாடு முழுக்க இருக்க கிராமங்களையும் நகரங்களையும் நடக்க போகுது. இதுல போய் உங்க கனவை பகிர்ந்துக்கோங்க. நம்மளோட கனவுகளையும் எதிர்கால தேவைகளையுமே வீட்டுக்கே வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. முக்கியமா இளைஞரோட கனவுகள். தமிழ்நாடு முழுவதும் இருக்க பதினெட்டு டு இருபத்தி ஒன்பது வயசுல இருக்க இளைஞர்களிடமிருந்து கருத்துக்களை பெறுவதற்காக யூத் ட்ரீம் போர்ட்டல்னு ஒரு வெப்சைட்டே ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல இருக்க எல்லா யங்ஸ்டர்ஸும் இங்க கொடுத்திருக்க வெப்சைட்ல உங்க கனவை நீங்க அப்லோட் பண்ணாலே போதும், உங்களோட எதிர்கால கனவுகளை திட்டமா மாற்றி நிறைவேற்ற போறாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக உங்களோட கனவு, ஆசை, கோரிக்கை இது எல்லாத்தையுமே டிஜிட்டலாவே நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த கியூஆர் அல்லது என் கனவு தமிழ்நாடு கவர்மெண்ட் டாட் இன் இந்த வெப்சைட் மூலமா வர கனவு பதிவு எல்லாத்தையுமே ரெண்டாயிரத்தி முப்பதுல உங்க கனவை லட்சியமா மாத்துறதா இந்த திட்டத்தின் நோக்கம். லைஃப்ல நல்ல நிலைமைக்கு போகணும்னு கனவு காண்டுகிட்டு இருக்க உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஆஹ் அப்புறம் என்ன, உங்களோட கனவையும் சொல்ல தயாராகுங்க.